ஹாய்ப்பா, வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, வேப்பம்பூ கலெக்ட் பண்ணுறது. ஏன்னா இப்போ வேப்பம்பூ சீசன் வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வந்துட்டு பூவை கலெக்ட் பண்ணிக்கிட்டால் தான் பல விஷயங்களுக்கு நம்ம வந்துட்டு மருத்துவத்துக்கு யூஸ் பண்ண முடியும். டெல்லியில் பொறுத்தளவுக்கு இந்த வேப்பம்பூவை கலெக்ட் பண்ணுற ஒரே பெண்மணி நானாகத்தான் இருப்பேன் போல இருக்குது, சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு என்னோட நாங்கள் இருக்கிற சரௌண்டிங்கில் யாரும் வந்துட்டு வேப்பம்பூவெல்லாம் பறிக்க போக மாட்டாங்க. சிட்டின்றதுனால எல்லாமே கடையில் பேக்கிங்கில் கிடைக்குதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க மருத்துவ தேவைக்கு தேவைப்பட்டால் தேடி போ போய் வாங்குறாங்க. இப்போ அதுவும் இருக்கான்ட்டு தெரியல, தேடி போய் வாங்குறதெல்லாம் இருக்கான்னு தெரியல. எல்லாமே கேப்சூல்ஸாகவே சாப்பிட்டுக்கிறாங்கல்ல, இல்லைங்களா? அதனால் இயற்கையாக இயற்கை அன்னையை நமக்கு வந்துட்டு நிறைய விஷயங்கள் நமக்கு கொடுத்துருக்குது. அதில் ஒவ்வொரு சீசன்லேயும் ஒவ்வொன்றும் கிடைக்கிற மாதிரி இயற்கை வந்து நமக்கு கொடுக்குது. அந்த மாதிரி நாங்கள் வந்துட்டு முடக்கத்தான் கீரையெல்லாம் மழை பெய்கிற சீசன்லாம் எங்களுக்கு கிடைக்கும். நான் தான் போய் பறிப்பேன். அப்போ மூக்கரட்டை கீரை, இப்படி கீரை வகைகள் எல்லாமே மருத்துவ குணம் வாய்ந்தது எல்லாமே நான் வந்துட்டு கலெக்ட் பண்ணுவேங்க. அந்த வகையில் இந்த வருஷத்துக்கு இந்த டைமில் நல்ல பூ பாருங்கள். நான் இப்போ இப்போ வெளியில் போனோம், நானும் என் பையனும் இப்போ பறிச்சுட்டு வந்தோம். அதில் வந்துட்டு இவ்வளோ நான் கலெக்ட் பண்ணியிருக்கிறேன். இதுவுமே காஞ்சு சிண்டாக்கும் உங்களுக்கு கொஞ்சமாக தான் இருக்கும், பத்தாது. அப்பப்போ வெளியில் போகும்போது இந்த பூ வந்துட்டு அடுத்து காய் காய்க்கிறதுக்குள்ளே நம்ம பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கொஞ்சமாக பறிச்சுட்டு இருக்கேன்ப்பா. நீங்களும் இந்த டைமில் யாரெல்லாம் சீசன் டைமில் கிடைக்கிறதெல்லாம் கலெக்ட் பண்ணுறீங்க அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். இதனுடைய பயன்கள்லாம் நிறைய பேருக்கு தெரியும். துவையலாக வச்சு சாப்பிடலாம், ரசத்தில் போட்டு சாப்பிடலாம், வேறு வேறு மருத்துவத்துக்கு நம்ம வந்து இதை இப்போ பயன்படுத்திக்கலாம். அடுத்தடுத்த வீடியோவில் வந்துட்டு நான் என்ன யூஸ் பண்ணுறோம் இதை வச்சு அப்படின்றத வீடியோ போடுறேன்ப்பா. பாய், சி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.